Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேங்க. என்ன அப்படின்னா, நான் நாட்டு ரக கத்திரி, மிளகாய், பூக்கள் விதைகள்லாம் ஆல்ரெடி கொடுத்துருக்கேங்க ரெண்டு டைமாக. இப்போ மூணாவது டைமாக கொடுக்க போகிறேங்க. இருபதாந்தேதி மேலே நான் எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறேன். ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துட்டு வெயிட்டிங்கில் இருந்தாலும் சரிங்க, நான் வந்து விதைகள் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்பு. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஹாய் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு என்னுடைய என்னென்னலாம் கொடுக்குறேன்னு நான் ஒரு லிஸ்ட் அனுப்பி விடுவேங்க. அதில் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிடலாம். ஆனால் விதைகள் எல்லாமே இலவசம். கொரியர் சார்ஜ் மட்டும் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணுற மாதிரி வருங்க. சென்னையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே வாங்கிட்டு போகலாம். முற்றிலுமே இலவசங்க. ஒரு பைசா கூட பே பண்ண தேவையில்ல. விதைக்கும் சரி, கொரியர் எதுக்குமே தேவையில்ல. நாங்கள் மற்ற செடிகள் இருந்தாலும் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட கொடுக்குறேங்க. அதனால் சென்னையில் பக்கமாக இருக்கிறவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். வெளியில் இருக்கிறீங்க ஒன் ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு அந்த ஜிபே நம்பரை மட்டும்தான் கொடுக்குறீங்க. கொடுத்தா பே பண்ணிடுறீங்க, அதை அட்ரஸ் ப்ராப்பராக கொடுக்க மாட்டேங்கிறீங்க. யார் என்னான்னே தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் பே பண்ணியிருக்காங்க, அவங்க யார் என்னான்னு நீங்களே அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. எங்களால் கண்டுபிடிக்க முடியல, அப்போ தான் எங்களால் அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இன்னும் ஒன் வீக் மழை அப்படிங்கிறாங்க. நம்ம க்ளவுடாகவே, அதாவது மேகமாகவே இருக்கும். அதனால் வெயில் வராமல் இருக்கிறதுனால நம்ம புதுசாக சின்ன சின்ன செடிகள், மரச்செடியாக இருந்தாலும் பழங்கள் செடி, பூக்கள் செடி, அது மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. அதை எடுத்து நடலாம் அப்படின்னா இந்த டைமில் நடலாங்க. ஒன் வீக் வரைக்கும் வெயில் வராது, கொஞ்சம் மோடமாகவே இருக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால. இல்லை நான் ஆல்ரெடி இருக்குது என் செடி, அதை ரீபாட்டிங் பண்ணுறதுனால தாராளமாக பண்ணலாங்க. என்கிட்ட வாங்கிட்டு வந்த செடிகள் இது பாருங்கள், இது ஒன்று இருக்குது. இன்னொரு செடி பார்த்திங்களா, இது வந்து பாரிஜாதம். அந்த செல்வண்ணா வந்தப்போ எனக்கு இந்த கொடுத்தாங்க கிஃப்டாக. நான் அதை எடுத்து வைக்கல, மறுபடியும் வைக்கும்போது சொல்லிக்கலான்ட்டு நான் சொல்லலை. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா ஒரு thanks சொல்லிக்கிறேன். இதையும் புதுசாக எப்படி நடுறதுன்னு காட்டுறேன். ஆல்ரெடி என்கிட்ட இருந்த செம்பருத்தி செடி மற்றும் இந்த நந்தியாவட்டை செடி, ஒத்தடுக்கு ரெட்டடுக்கு, அது மாதிரி ஒரு நாலஞ்சு செடி இருக்குதுங்க. நான் பாருங்கள், டஸ்ட்பின் தொட்டியில் தான் சின்னதாக அப்போ கொண்டாந்து வச்ச செடி நல்லா க்ரோத் ஆனதுக்கு அப்புறம்னு இதெல்லாம் ஒரு வருஷம் செடிங்க. அதனால் நான் அப்படியே எப்படி பண்ணுறேன்னா அதே மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி potting mix பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொன்னேன். நான் க்ரோ பேக்கில் தான் ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்கில் நடுறேன். அந்த அளவுக்கு நட்டு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனால் கீழேயே எடுத்து நட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் எந்த பெரிய பக்கெட்டு எதுவுமே யூஸ் பண்ணல, க்ரோ பேக்கை தான் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பாதி கட் பண்ணிடலாங்க.
ஐயோ கட் பண்ணால் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக அது இப்போ சின்ன செடினால கொஞ்சமாக வேர் இருக்குங்க. நான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செடியாக இருந்தால் எக்கச்சக்கமான வேர் இருக்குங்க. இப்படி எடுத்ததையுமே அப்படியே படுக்க வச்சு இப்படி அந்த இதில் வச்சு கட் பண்ணிட்டிங்கன்னு இப்படி ஒரு அளவுக்கு கை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. மண்ணோட வேரோடு இருந்தால் வேர் நல்லா புது தளிர் விட விட தான் உங்களுக்கு செடி நல்லா க்ரோத் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக்கு நான் ஆல்ரெடி potting mix பண்ணி அப்படியே வச்சுருக்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சம் அள்ளிடணுங்க, ஃபுல்லாக அள்ளிடணும். உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பாதிக்கு மேலே அள்ளிட்டு மறுபடியும் நீங்கள் உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் இது மாதிரி நல்லா அந்த கரண்டி மாதிரி வச்சு நல்லா கிளறி விடணுங்க. கொத்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டு நல்லா குழி மாதிரி ஓரம் சுற்றிலும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செடியை சென்டராக வைக்கணுங்க. பாருங்க, நான் எடுத்து வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இவ்வளோ மண் எடுத்துட்டேங்க. அதில் பாதி க்ரோ பேக் அளவுக்கு மண்ணை எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் செடியை தூக்கி சென்டராக வச்சு வைக்கணும். இவ்வளோ பாருங்கள், வேர் இவ்வளோ தான் இருக்குது. பாதியெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வே வேரோடு வைக்கணும், அப்போ தான் ஃபுல் வேரோடு வைக்கணும், அப்போ தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. செடி பெருசாக ஆக நம்ம வேரை கட் பண்ணிவிட்டு ரீபாட்டிங் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி சென்டராக வைக்கலாங்க. சென்டராக வச்சு நீங்கள் மண் போட்டுறதோடு மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அமுத்தி விடணும். ஏன் செடி பெரிய செடியாக இருக்கும், தண்ணி அதிகமாக விட்டாலோ இல்லை மழை அதிகமாக பெஞ்சாலோ புதுசாக வச்சுருக்குறோன்னா அந்த மண்ணோட போய் செட் ஆகாது வேர். அதனால் செடி சாஞ்சிரும். அதனால் நீங்கள் மண் போட்டு நல்லா கையிலேயே அமுத்தி விடணும். அமுத்தணுங்கிறதுனால ஒரு குச்சை வச்சுக்கிட்டு அழுத்தி இதுங்கெல்லாம் கூடாது. கையிலே நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா, நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே டெம்பராக நல்லா நிற்கும். உங்களுக்கு அப்போயே மண் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சென்டராக இருக்கா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் செடியை வளைச்சி ச டைட் பண்ணி நீங்கள் மண் போட்டு ஃபுல்லாக மண் போட்டுக்கலாங்க. திருப்பியும் பாருங்கள், நான் ஒரு டஸ்ட்பின் தொட்டியில் தான் மறுபடியும் அந்த சின்ன அந்த இட்லி பூச்செடியை வைக்க போகிறேன். அதுக்காக ஏற்கனவே மண் போட்டு வச்சுருந்தேன், அதை நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற பிளாஸ்டிக் கவரை எடுத்துடணுங்க. அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. அந்த இது உடையாமல் அழுங்காமல் குலுங்காமல் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் அடியை வந்து ஒவ்வொரு மண் வந்து உதிரியாக இருக்கும், ஒவ்வொரு மண் நல்லா கெட்டியாக இருக்குங்க. வேறே வெளியே வர முடியாத மாதிரி திணறிக்கிட்டு இருக்கும். அதனால் எந்த இதாக இருந்தாலும் இந்த பாதிக்கு மேலே லைட்டாக மண்ணை அப்படி ப்ரெஷ் பண்ணி அமுத்துனீங்கன்னாவே அப்படியே வந்துருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதையும் நீங்கள் அப்படியே சென்டராக வச்சு லைட்டாக ப்ரெஷ் பண்ணி அமுத்தி விட்டு மேலே மண் போட்டுருணுங்க. பாருங்கள், அது மாதிரி நான் வச்சுருக்கிறேன். இது மாதிரி தாங்க எல்லா செடியுமே ரீபாட்டிங் பண்ணுறதை காட்டிக்கிட்டே இருந்தோம்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கிறதுனால நான் ஒரு புதுசாக வாங்கிட்டு வந்த செடியை எப்படி வைக்கிறதும் ஆல்ரெடி இருக்கிற செடி எப்படி ரீபாட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கிறேன். இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டரு டப்பாவிலேயே நான் பாதி தாங்க ஊற்றுறேன். ஏன்னா மண் ஏற்கனவே ஈரம், மழையும் தூறல் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சும்மா லைட்டாக அந்த வேருக்கு போய் அந்த மண்ணோட வேரோடு சேர்ந்தா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். போதும், இந்த அளவுக்கு ஊற்றுனா போதுங்க.
அதுக்கப்புறம் இந்த குச்சிகள் இப்போ ம வெயில் காலத்தில் இவ்வளோ நாளாக இருந்ததுனால சைடில் ஏதாவது காஞ்ச குச்சிகள் இருந்தாவோ பழுத்த இலைகளாக இருந்ததுன்னா அது கூட கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஒரு எவ்வளோ ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன்னு காட்டுறேன். ஒரு மூணு தாங்க பண்ணேன், மழை வந்துருச்சு வந்துட்டேன். அதே மாதிரி தாங்க எல்லாம் பண்ணணும். இது பாருங்கள், ரெண்டு மூணு வருஷத்து செடிங்க. அதனால் எக்கச்சக்கமான வேர் இருந்தது. நான் அப்படியே படுக்க போட்டு அப்படியே கட் பண்ணுறேன். அதனால் செடியெல்லாம் பாதிக்கும், செத்து போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் ஆல்ரெடி என் வீடியோவில் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே இந்த மல்லிகைப்பூ செடி எப்படி ரீபாட்டிங் பண்ணுறது அப்படின்னு. அதில் எக்கச்சக்கமான வேர் இருந்துச்சுங்க. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் ரீபாட்டிங் பண்ணி பாருங்கள், மேலே ஒரு நாளைக்கு காட்டுறேன், நான் மேலே வச்சுருக்கிறேன். நல்லா சூப்பராக க்ரோத் ஆகி இப்போ திருப்பி பூ வருது. இந்த அளவுக்கு பெரிய வேர், ஜல்லி வேரும்பாங்க அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக இது மாதிரி கொத்தி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் புதுசாக வைக்கலாங்க. நான் ஒரு மூணு தாங்க வச்சேன், அதுக்குள்ளேயும் மழை வந்துருச்சு. அங்கே பாருங்கள் வச்சதை காட்டுறேன். இது மூணு தான் நான் க்ரோ பேக்லேயே வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய தொட்டியாக இருந்தாலும் பெரிய தொட்டியில் வைக்கலாம், சிமெண்ட் தொட்டியாக இருந்தாலும் வைக்கலாம், இல்லை பெரிய பக்கெட் இருக்குது, இல்லை கேன் இருக்குது, எது வேணுமாலும் உங்களுக்கு பிடிச்சதில் நீங்கள் வைக்கலாம். நான் வந்து நிரந்தரமாக இதில் இருக்க போகிறதில்ல. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தால் நான் எடுத்து கீழேயே கூட வைக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் க்ரோ பேக்கில் இப்போதைக்கு வச்சுருக்கிறேன். ஆனால் நல்லா ஊட்டச்சத்து கொடுக்கறதுனால என்னுடைய செடிகள் வந்து பூ அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருந்தது. இன்னும் இப்போ க்ரோ பேக்கு மாற்றினா இன்னும் அதிகமாக எனக்கு கொடுக்கும். இதை விட பெரிய பாட்டாக வச்சு நீங்கள் நல்ல உரங்கள் போட்டு நல்லா பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே பூ கொடுக்குங்க. இது மாதிரி தாங்க ரீபாட்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போயே இந்த ஒரு மூணு நாலு நாள்லேயே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் புது மண்ணோட போய் உங்கள் வேர் செட் ஆகிக்கும். அப்புறம் இப்போ வெயிலினுடைய தாக்கம் குறைவாக இருக்கிறதுனாலையும் நல்லா செடி அப்படியே க்ரோத் ஆயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் இப்போ வந்து விதைகள் வா ஆல்ரெடி வாங்கியிருக்கிறீங்க, இப்போ வாங்க போகிறவங்கெல்லாம் இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருங்க, இந்த வெயில் கத்திரி வெயிலும்பாங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நாற்றுகள் விட்டிங்கன்னா அது ஆடி மாதமெல்லாம் தொண்ணூறு நாள் இல்லை, நாற்றுகள் எடுத்திங்கன்னா அறுபது நாள், நாற்றுகள் போ வைக்கிறதோட பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளில் நீங்கள் காய் பார்க்கலாம். நான் சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. முழுமையாக பாருங்கள் எந்த வீடியோவும், அப்போ தாங்க தெளிவாக நல்லா புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடன் வருங்க. Okay, bye, thank you.